போஜராஜ மன்னனிடம் மூன்றாவது பதுமை சொல்லிக் கொண்டிருக்கும் ஏலாகரம்பையின் கதை தொடர்ச்சியை இந்த பதிவில் கேட்கலாம். திரைச்சீலை கதை சொல்லி முடித்தவுடன் விளக்கு கதை சொல்லத் தொடங்கியது. ஏலாகரம்பையும் மற்றவர்களும் கதை கேட்கும் ஆர்வத்தில் இருந்தனர். காந்தரூபனை ஆகாய மார்க்கமாக தூக்கிச் சென்ற தேவ கன்னியர்கள் தேவலோகத்தை அடைந்தனர். அதே சமயம் பூலோகத்தில் மயக்கத்திலிருந்து கண் விழித்தாள் காந்தரூபி. தன் அருகில் இருந்த கணவனை காணாமல் உப்பரிகை முழுவதும் தேடிக் கொண்டிருந்தாள். எங்கு தேடியும் காந்தரூபனை காணவில்லை. வாயிலும் வயிற்றிலும் அடித்துக் கொண்டு மன்னனிடம் சென்று முறையிட்டாள். மகன் காணாமல் போய்விட்ட செய்தியைக் கேட்டவுடன் மன்னன் மயங்கி விழுந்தான். மந்திரிகள் மன்னனின் மயக்கத்தை தெளிய வைத்து அவனை தேற்றினார்கள். மன்னரே, கவலைப்படுவதில் பயனில்லை. அவரவர் விதிப்படி எல்லாம் நடந்தேறும். உங்கள் பாரத்தை இறைவன் மீது போடுங்கள். இளவரசன் எங்கு இருந்தாலும் திரும்பி வந்து விடுவார் என்று அனைவரும் ஆறுதல் கூறினர். பருவ வயதில் மணாளனை பிரிந்திருக்கும் மருமகளின் விதியை நினைத்து மன்னன் கவலைப்பட்டான். அதனால் ஏழடுக்கு மாளிகையிலேயே காந்தரூபியை பாதுகாப்பாக வைத்திருக்க ஏற்பாடு செய்தான். காந்தரூபனை தூக்கிச் சென்ற ஏழு கன்னிகைகளும் நாளுக்கொருவர் என்ற வீதம் அவனுடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். அப்போதுதான் காந்தரூபியின் நினைவு அவர்களுக்கு வந்தது. அவளுடைய கணவனை நாம் ஏழு பேரும் கவர்ந்து வந்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவளோ அங்கே கணவனை பிரிந்து ஏங்கிக் கொண்டு இருக்கிறாள். அவளும் ஒரு பெண்தானே, அவள் வயிறு எரியக்கூடாது என நினைத்தனர். ஏழு நாட்கள் கடந்து எட்டாவது நாள் இரவு காந்தரூபனை கொண்டு போய் பூலோகத்தில் இருக்கும் காந்தரூபியிடம் சேர்த்து விடலாம் என்று திட்டம் போட்டனர். எட்டாவது நாளும் வந்தது. காந்தரூபனை தூக்கி கொண்டு போய் காந்தரூபியின் அருகில் விட்டு விட்டு சென்றனர். இப்படி நடப்பது காந்தரூபிக்கே தெரியாது. அங்கு காவல் புரியும் காந்தரூபியின் தோழிகளுக்கும் தெரியாது. பல நாட்கள் இப்படியே நடந்து கொண்டிருந்தன. ஒரு நாள் காந்தரூபி கர்ப்பமானாள். நாலைந்து மாதம் சென்ற பிறகுதான் தோழியர்களுக்கே விஷயம் தெரிந்தது. திடுக்கிட்ட அவர்கள் உடல் நடுங்க காந்தரூபியை பார்த்து கேட்டனர். அவள் கண்களிலிருந்து நீர் அருவியாய் கொட்டியது. தோழிகளே, என்னை நீங்கள் அறிய மாட்டீர்களா? என் நாயகனைத் தவிர வேறு ஒருவனை கனவிலும் நான் நினைக்க மாட்டேன். இது ஏதோ மாயமாய் இருக்கிறது. நான் படும் அவஸ்தை போதாதென்று இது வேறு புதிய தொல்லை வந்திருக்கிறது என்று அழுது கொண்டே கூறினாள். அவள் வார்த்தையை நம்பாத தோழிகள் எவனோ ஒருவன் கள்ளத்தனமாக வருகிறான் என நினைத்து கொண்டு அதை கண்டுபிடிக்க எவ்வளவோ முயற்சி செய்தனர். ஆனால் ஒன்றும் பலிக்கவில்லை. கடைசியில் மன்னனுக்கு விஷயத்தை சொல்லிவிட வேண்டியதுதான். இல்லாமல் போனால் தங்கள் தலை போய்விடும் என்று பயந்தனர். உடனே சென்று மன்னனிடம் நடந்ததை தெரிவித்தனர். மகன் காணாமல் போய்விட்ட பிறகு மருமகள் கர்ப்பவதியாகி இருக்கும் விஷயத்தை அறிந்ததும் மன்னன் அடைந்த வருத்தத்திற்கு அளவே இல்லை.
இனி என்ன செய்ய வேண்டுமென்று மந்திரிகளை வரவழைத்து ஆலோசனை கேட்டான். வேந்தே, தவறு செய்த இந்தப் பெண்ணை அரச நீதிப்படி இரவு நேரத்தில் தனியாய் காட்டில் விட்டுவிட வேண்டும். இதுவே சரியான தண்டனை என்று கூறினர். அவ்வாறே மன்னனும் தன் மருமகளான காந்தரூபியை காவலாளியிடம் ஒப்படைத்து காட்டில் விட்டு வர கட்டளையிட்டான். காவலர்களும் காந்தரூபியை நடுக்காட்டில் விட்டு விட்டுச் சென்றனர். கோரமான அந்த இருண்ட காட்டில் திக்கு திசை தெரியாது காந்தரூபி தடுமாறினாள். அவளுடைய பாதத்தில் முட்கள் குத்தி இரத்தம் வழிந்தன. விடியப் போகும் வேளை வந்தது. அப்போது சற்று தூரத்தில் நெருப்பு எரிந்து கொண்டு இருந்தது. அதன் அருகே சென்று பார்த்தாள். அது சந்திரகிரியின் எல்லையிலேயுள்ள மயானமாகும். அதே ஊரில் மனோவல்லி என்ற தாசி ஒருத்தி இருந்தாள். அவளுக்குச் சுந்தரவல்லி என்ற மகளும் இருந்தாள். சுந்தரவல்லி கர்ப்பமாக இருந்தபோது வயிற்றிலேயே குழந்தை இறந்து விட்டது. அதனால் சுந்தரவல்லியும் இறந்து விட்டாள். உறவினர்கள் யாரும் இல்லாத காரணத்தால் தனது மகளின் பிரேதத்தை தனி ஆளாக மனோவல்லி தூக்கிக் கொண்டு போய் மயானத்தில் வைத்து விறகுகளை அடுக்கி எரித்துக் கொண்டிருந்தாள். அந்த நெருப்பின் வெளிச்சத்தை நோக்கிதான் காந்தரூபி அங்கே வந்தாள். நெருப்பின் அருகில் நின்று கொண்டிருந்த தாசி மனோவல்லியை பார்த்த காந்தரூபி சுடுகாட்டுப் பேய் என்று நினைத்து பயந்தாள். இதனிடம் சிக்கி அல்லல்படுவதை விட தீயில் விழுந்து விடுவதே மேல் என நினைத்து நெருப்பில் குதிக்கச் சென்றாள். அருகிலிருந்த தாசி மனோவல்லி திடுக்கிட்டுப் போய் காந்தரூபியின் கையை பிடித்து தீயில் விழுகாமல் தடுத்தாள். பெண்ணே, உன்னை பார்த்தால் ராஜ குடும்பத்தைச் சேர்ந்தவள் போல் தெரிகிறது. அது மட்டுமல்லாமல் கர்ப்பிணியாக வேறு இருக்கிறாய். அப்படியிருக்க நெருப்பிலே ஏன் விழ வந்தாய்? என்று கேட்டாள். தாயே, ஏதோ என் கஷ்டம் பொறுக்க முடியாமல் உயிரை விட துணிந்து விட்டேன். நீங்கள் ஏன் என்னை தடுத்தீர்கள்? என்று கேட்டாள் காந்தரூபி. பெண்ணே, உன்னை போன்ற ஒரு பெண் எனக்கிருந்தாள். அவளும் கர்ப்பிணியாக இருந்துதான் உயிரை விட்டாள். அவளை தூக்கி வந்து இதோ கொளுத்திக் கொண்டிருக்கிறேன். நீ பார்ப்பதற்கு என் மகளைப் போல் இருக்கிறாய். நெருப்பிலே விழுந்து உயிரை மாய்த்து கொள்ளாதே. என்னுடன் வீட்டிற்கு வா. நான் உன்னை மகளைப் போல் பார்த்துக் கொள்கிறேன் என்றாள் தாசி. அதற்குச் சம்மதித்து காந்தரூபி தாசி மனோவல்லியுடன் புறப்பட்டுச் சென்றாள். உரிய காலம் வந்தது. காந்தரூபி பிரசவ வேதனையால் துடித்தாள். உடனே தாசி தனக்கு தெரிந்த ஒரு மருத்துவச்சியை அழைத்து வந்தாள். அவளை தனியாக அழைத்துச் சென்று, இப்பெண்ணுக்கு ஆண் பிள்ளை பிறந்தால் கொன்றுவிடு. பெண் குழந்தை பிறந்தால் நாம் வைத்துக் கொள்ளலாம் என்று கூறி அந்த மருத்துவச்சிக்கு தேவையான பொருளை கொடுத்தாள். இவ்வாறு கதை சொல்லி வந்த விளக்கிலிருந்த வேதாளம் சட்டென கதையை நிறுத்தியது. விக்ரமாதித்தனை பார்த்து, ஹே வியாபாரியே, எனக்கு இதுவரைதான் கதை தெரியும் என்று கூறியது. விளக்கே, நீ சொல்வது சரியல்ல.
கணவன் காந்தரூபன் தேவலோகத்தில் சப்த கன்னியரின் மோகப் பிடியில் இருக்கிறான். காந்தரூபியோ பிரசவ வேதனையால் துடித்துக் கொண்டு இருக்கிறாள். தாசி மனோவல்லி ஆண் குழந்தை பிறந்தால் கொன்றுவிட மருத்துவச்சியிடம் கூறுகிறாள். இப்படி கதையை அந்தரத்தில் தொங்க விட்டு விட்டாய். கதையின் முடிவை அறிய நாங்கள் ஆவலோடு காத்திருக்கிறோம் என்று ரத்தின வியாபாரி போல் வேடமணிந்த விக்ரமாதித்தன் கூறினான். ஐயா, எனக்கு இதற்கு மேல் கதை தெரியாது. என்னை மன்னித்து விடுங்கள். இதற்கு மேல் இந்த கதையை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் ஏலாகரம்பை சாய்ந்து கொண்டிருக்கும் தலையணையை கேளுங்கள் என்றது விளக்கு. இதை கேட்டு அதிசயப்பட்ட ஏலாகரம்பை இன்னும் என்னவெல்லாம் நடக்கப் போகிறதோ என்று நினைத்து அமர்ந்திருந்தாள்.
உடனே தலையணையில் வேதாளத்தை புகுந்து கொள்ள ஜாடை காட்டினான் விக்ரமாதித்தன். தலையணைக்குள் புகுந்த வேதாளம் என்னய்யா ராஜனே, நான் எவ்வாறு கதை சொல்வது? பஞ்சு போன்ற மிருதுவான என் உடல் மீது இந்த பெண் நன்றாக சாய்ந்திருக்கிறாள். என்னால் சரியாக கூட மூச்சுவிட முடியவில்லையே. என்னால் எப்படி கதை சொல்ல முடியும் என்றது. உயிரற்ற பொருளான தலையணை பேசுவதைக் கண்டு ஆச்சரியப்பட்ட ஏலாகரம்பை தலையணையை எடுத்து இருவருக்கும் நடுவில் போட்டாள். விக்ரமாதித்தன் ஏ தலையணையே, இந்த பெண் மிகவும் விவேகமானவள். உன் வருத்தத்தை அறிந்து உன்னை விடுவித்து விட்டாள். இனி என் வார்த்தையை தட்டாது கதையை தொடர்ந்து சொல் என்று கூறியவுடன் தலையணை கதை சொல்லத் தொடங்கியது. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி வேதாள கதைகள் அனைத்தையும் கேளுங்க. என்னோட தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
அடுத்த பதிவில் சந்திக்கலாம். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.